முத்துக்குமரன் வந்து தமிழ் பேசி எல்லாரையும் ஏமாத்துறாரு அப்படின்னு சொல்கிறீங்களே, தமிழ் பேசி அவர் சும்மா ஒன்றும் பேசலைங்க. தமிழ்நாட்டில் வந்து தான் தமிழ் பேசுகிறாரு. அவர் வேறு ஏதோ ஸ்டேட்டில் போயிட்டு தமிழ் பேசலை. அதோடு இல்லை, இன்னைக்கு சாட்சினா ஒரு திருக்குறள் கேட்குறாங்க, அதுக்கு அர்த்தம் அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. வேறு எல்லாரும் தமிழ்நாடு தானே, தமிழ் இவங்கெல்லாம் பேசவா செய்கிறாங்க, முத்துக்குமரன் மட்டும் பேசுகிறாருன்னு சொல்கிறீங்களா? அவங்களாம் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதானே, முத்துக்குமரன் தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. தன்னெஞ்சறிவது பொய்யக்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனா ஒரு குறளோட அர்த்தம் கேட்குறாங்க. உடனே வந்து முத்துக்குமரன் சொல்கிறாரு, நம்ம மனசுக்கு தெரியும் அது வந்து பொய்ன்னு, அப்படி தெரிஞ்சுக்கிட்டும் நம்ம வந்து பொய் பேசணுன்னா நம்ம மனசே நம்மளை சுற்றும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. செம்மையாக சொல்கிறாரு. ஏங்க தமிழ் பேசுகிறாரு, தமிழ் பேசுகிறாரு, தமிழ் பேசி மக்களை ஏமாற்ற பார்க்குறாரு. எனக்கு உண்மையே புரியலை, அவர் தமிழ்நாட்டில் தானே தமிழ் பேசுகிறாரு, வெளியூரில் போயிட்டு தலை தமிழ்நாட்டில் வந்து ஹிந்தி பேசுகிறாரா? அவர் நம்ம எல்லாரும் பேசிகிட்டு இருக்கணுங்க, நம்மளாம் அரைகுறையாக தமிழை பாதி மறந்துட்டோம். அதை அவர் ஒழுங்காக பேசிகிட்டு இருக்காரு, அது மக்களுக்கு பிடிச்சிருக்கு. அதில் அவர் எந்த மேனிப்புலேஷனும் பண்ணலை. எவ்வளோ அழகாக குறளோட அர்த்தம் சொல்கிறாரு, கேட்கறதுக்கே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. யாரெல்லாம் லைவ்ல இந்த அவர் முத்துக்குமரன் இந்த குறளோட மீனிங் எக்ஸ்பிளைன் பண்ணுறாருன்னு பார்த்தவங்க வந்து மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. Thanks for வாட்சிங்.